നൂറ്റി എൺപത്തി അറ തരയണിൽ വകു വള്ളി സന്തോട വെറിയ പോരെ പേണ്ട செடலனை மிமைகள் தந்த வீணனை நீங்கள் ஏழ்வி தரையில் வெகு வழி இதனை வீடு தாண்டு காலியை அவமதி அதனில் பொல்லாங்க மடனை வலிய அஜ

மிதைப் போந்த தாவன் இறுபது புயம் உடங்கே துமேதினும் உருக்கனைதானில் அலவாந்தி மாயவன் மருக்கோ பாடல ஐநூற்றி பத்து தரையினில் வெகு வழி என துவங்கும் கூந்தலூர் திருப்புகள் கூந்தலூர் நரி இறைவனை வழிபட்டு பேறு பெற்றதால் ஜம்பு காரண்யம் என்று பெயர் ஜம்பு என்றால் நரி ரோமரிஷிக்கு அருளியதால் கூந்தலூர் என்று பெயர் இறைவன் ஜம்பு காரண்யேஸ்வரர் இறைவி ஆனந்தவல்லி முருகன் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு நின்ற கோலத்தில் தேவியருடன் எழுந்தருளியுள்ளார் கும்பகோணத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் ிருவிழிமலை அருகில் உள்ளது தரையினில் வெகு வழி சார்ந்த மூடனை வெறியணை நிறை பொரை வேண்டியடா மத சடலனை மகிமைகள் தாழ்ந்த வீணனை இந்த பூமியிலே நல்ல நெறியில் நில்லாது பல தீய வழிகளிலும் சார்ந்துள்ள மூடனாகிய எண்ணெய் கொண்டவன் போன்ற பித்தனை நிறை மனத்தை கற்பு வழியிலே நிறுத்துதல் பொறுமை அடக்கம் இவை எடுக்க வேண்டும் என்கின்ற விருப்பமே இல்லாத மத சடலனை செருக்கு கொண்டு அறிவிலா பொருள் போன்றவனை ஒருவித பெருமையும் இல்லாது தாழ்நிலையிலே இருக்கும் வீணனை மிகு கேள்வி தவநெறிதனை விடு தாண்டு காலியை அவமதி அதனில் போல் தீமிசி சமடனை வலிய அசாங்கமாகிய தமியேனே விரும்பின கேள்வி தவவழி இவைகளை விட்டு தாண்டு காலியை கண்ட வழியிலே திரிபவனை அவமதி அதனில் கெட்ட புத்தியால் பயனற்ற புத்தியால் பொல்லாங்கு கேடு தீமை செய்கின்ற சமடனை மசடனை குணம் கேட்டவனை வேண்டுமென்றே ஜாதியில் விளக்கப்பட்டவனாய் கதியற்றவனை அல்லது ஒழுக்கம் இல்லாத கதியிலேயே விரைசேரி குழலியர் வீம்பு நாரியர் மதிமுக வனிதையர் வாஞ்சை மோகியர் விழிவலை மகளிரோடு ஆங்கு கூடிய வினையேனே நறுமணம் நிறைந்த கூந்தலை உடையவர் பிடிவாதமுள்ள மாதர் சந்திரனை ஒத்த முகமுடைய மாதர் விருப்பத்தை எழுப்பும் காம மயக்கிகள் கண் என்னும் வலையை வீசும் மகளிர் இத்தகையோருடன் சமயங்களிலே கூடிய தொழில் உடையவனாகிய நான் வெகு மலரது கொடு வேண்டியாகிலும் ஒரு மலர் இலை கொடு மோர்ந்து யான்வுனை விதமுறு பறிவோடு வீழ்ந்து தாழ் தொழ அருள்வாயே நிரம்ப மலர் கொண்டு விரும்பி பூசித்தாகிலும் அல்லது ஒரு பூவோ ஒரு இலையோ கொண்டாகிலும் உன்னை நினைத்து நல்ல வகையான அன்புடன் கீழே வீழ்ந்து உனது திருவடியை துழுமாறு அருளுவாயாக ஒரு பது சிரமேசி போந்த ராவணன் இருபது புயமுடன் ஏந்தும் ஏதியும் ஒரு கணை தனில் அறவாங்கும் மாயவன் மருகோனி உப்பற்ற பத்து தலைகளுடன் போருக்கு வந்த ராவணன் இருபது கரங்களுடன் ஏந்தின வாளானது தனது ஒரே பானத்தால் அற்றுவிழும்படி பானத்தைச் செலுத்தின திருமாரின் மருகனே உனது அடியவர் புகழ் ஆய்ந்த நூலினர் அமரர்கள் முனிவர்கள் ஈந்த பாலகர் உயர்கதி பெற அருள் ஓங்கு மாமையில் உறைவோனே உன்னுடைய அடியார்களுடைய புகழை ஆராய்ந்த நூல் வல்லவர்களும் அல்லது உனது அடியார்களும் உனது திருப்புகழை ஆய்ந்த வல்லவர்களும் தேவர்களும் முனிவர்களும் கொடையால் ரட்சிப்பவர்களும் உயர்ந்த நற்கதியை பெற அருள் விளங்கும் அழகிய மயிலில் வீற்றிருப்பவனே குறை கடல் பணிவொடு கூம்பிடார் பொறு களமிசை அறமது தீர்ந்த சூரர்கள் குலமுழுது அனைவரும் மாய்ந்து தூள் எழ முனிவோனே ஒலிக்கின்ற உனது திருவடியை தாழ்மையுடன் கும்பிடாதவர்களும் சண்டை செய்யும் போர்க்களத்தே தவநெறியை கைவிட்டவர்களுமான சூராதிகளின் குலம் முழுமையும் அசுரர்கள் யாவரும் மாண்டு போய் பொடியாகும்படி கோவித்தவனே கொடுவிட மதுதனை வாங்கியே திருமிடரினில் இருவென ஏந்தும் ஈசுரர் குருபரன் எனவரு கூந்தலூர் உரை பெருமாளை பொல்லாத விஷத்தி கொடு என வாங்கி அழகிய கழுத்தினில் இரு என்று அதை நிறுத்தி அங்கேயே அதை தாங்கி நிலைக்க வைத்த சிவபெருமானுக்கு குருமூர்த்தி என வந்துள்ள பெருமாளே கூந்தலூர் என்னும் தலத்திலே உரைகின்ற பெருமாளே நிரம்ப மலர் கொண்டு விரும்பி பூசித்தாகிலும் அல்லது ஒரு பூவோ ஒரு இலையோ கொண்டாகிலும் உன்னை நினைத்து நல்ல வகையான அன்புடன் கீழே வீழ்ந்து உனது திருவடியை துழுமாறு அருள் புரிவாயாக ओ शवण ब्रवण